அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸலாத்து வஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாஈன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஸதகல்லாஹுல் அலீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, சங்கைக்குரிய ரமலானுடைய மாதத்தை நிறைவு செய்துவிட்டு ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லக்கூடிய ஒரு கண்ணியமிக்க ஒரு சிறப்புமிக்க ஒரு நாளையிலே ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றான். இந்த நாளையில் அல்லாஹ் என்ன நலவுகளை எல்லாம் இந்த பூமியில் வாழக்கூடிய நம் அனைவருக்கும் வழங்குவானோ அத்துணை நலவுகளையும் பெறக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சத்தியமிட்டு மூன்று செய்திகளை சொல்கின்றார்கள். இந்த மூன்று செய்திகளை இந்த சமுதாயம் தன்னுடைய உள்ளத்தில பதிய வைக்க வேண்டியது அவசியமாகும். இந்த மூன்று செய்தியை இந்த சமுதாய மக்கள் தெரிந்து கொள்வதும் அவசியமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு மூன்று விஷயத்தில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்கின்றார்கள். சலாசுன் உக்ஸிமு அலைஹின்ன, அல்லாஹ்வின் மீது நான் சத்தியமிட்டு சொல்கிறேன் என்பதாக சொல்லிவிட்டு ஒரு மூன்று செய்தியை பெருமானார் சொல்கின்றார்கள். அதில் முதலாவது விஷயம், மா நகசமாலும் சதகத்துன், நீங்கள் தர்மம் செய்கின்ற நீங்கள் தர்மம் செய்வதால், நீங்கள் சதக்கா செய்வதால் ஒருபோதும் மாலும் உங்களுடைய பொருளாதாரத்தில் குறை ஏற்படாது என்பதாக அல்லாஹ்வின் மீது நான் சத்தியமிட்டு சொல்கிறேன் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். நம்மளிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை ஒருவருக்கு கொடுப்பதன் மூலமாக அதுல குறை ஏற்படும். கொடுப்பதன் மூலமாக பொருளாதாரத்துல குறைவு ஏற்படும். அதுல இருக்கக்கூடிய வருமானத்துல ஏதோ ஒரு குறையை நம்ம பார்ப்போம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க சதக்கா என்கின்ற அடிப்படையில அல்லாஹ்விற்காக வேண்டி செய்யக்கூடிய அந்த சதக்கா, அந்த சதக்காவிற்காக நீங்கள் கொடுக்கக்கூடிய உங்களுடைய பொருளாதாரம் அல்லாஹ்வுக்காண்டி நீங்க கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அதுல குறைவு ஏற்படாது. எப்படி குறைவு ஏற்படாது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ் என்ன செய்வானா, நீங்க கொடுக்கக்கூடிய சதக்காவின் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், நீங்க கொடுக்கக்கூடிய அந்த தொகையின் காரணத்தினால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய செலவீனங்களை அல்லாஹ் இதை கொடுப்பதின் மூலமாக அதில் அல்லாஹ் தடுத்து நிறுத்தினான். என்ன பொருளாதாரத்தை நீங்க கொடுத்தீங்களோ அந்த பொருளாதாரத்துக்கு உங்களுக்கு என்ன செலவு வர வேண்டியதாக இருக்குதோ, உங்களுக்கு என்ன செலவு வர வேண்டிய ஒரு நிலையில இருக்குதோ அந்த செலவுகளை இங்கே கொடுப்பதன் மூலமாக அதை அல்லாஹ் இல்லாமல் செய்து விடுகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது விஷயத்தை அல்லாஹ் மீது சத்தியம் என்று சொல்றாங்க. இரண்டாவது சொல்றாங்க, வமா ஜாதல்லாஹு அபுதன் பி அஃப்வின் இல்லா இஸ்ஸன் என்பதாக இரண்டாவது ஒரு செய்தி. என்ன அப்படின்னு சொன்னா, தவறு செய்த ஒருவர் உங்களிடத்துல மன்னிப்பு கேட்கிறார். தவறு செய்த ஒருவர் ஒரு மன்னிப்பு கேட்கிறார், என்னை மன்னிச்சிடுங்க, நான் தவறு செஞ்சுட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்கிறார். அவரை ஒருவர் மன்னித்து விட்டால், அல்லாஹ் பெருமானார் சொல்லுவாங்க, அவரை ஒருவர் மன்னித்து விட்டார், பி ஆஃபுவின், அவர் மன்னிப்பை வழங்கி விட்டால், இல்லா இஸ்ஸன், அல்லாஹ் அவரை கண்ணியப்படுத்தி விடுகின்றான், அல்லாஹ் அவரை அவருடைய அந்தஸ்தை உயர்த்துகிறான் என்பதாக அல்லாஹ் மீது நான் சத்தியமிட்டு சொல்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. கண்ணியமிக்க சகோதரர்களே, வரலாறு ஒன்று சொல்லப்படுது. ஃபிரௌனுடைய வீட்டை இப்லீஸ் வந்து தட்டுறான். ஃபிரௌனுடைய வீட்டை இப்லீஸ் வந்து தட்டுறான். உள்ள இருக்கக்கூடிய ஃபிரௌனு யார் வெளியில கதவை தட்டுறதுன்னு கேள்வி கேட்கிறான். அப்ப வெளியில இருக்கக்கூடிய சைத்தான் அனரப்புக்கும் ஆளா நீ சொல்லுவீங்க, ஏன்னா ஃபிரௌன் அப்படிதான் சொல்லுவான், நான் தான் இறைவன் என்பதாக ஃபிரௌன் சொல்லக்கூடியவன். இப்ப வெளியில இருந்து சைத்தான் ஒரு குரல் கொடுக்கிறான், நீதான் அல்லாவாச்சு, நீதான் இறைவன் ஆச்சு, வெளியில இருந்து யாரு கதவு தட்டுறாங்கிற கூட உனக்கு தெரியலன்னா நீ எப்படி இறைவனா இருப்ப அப்படின்னு சொல்லி சைத்தான் கேட்கிறான். உடனே ஃபிரௌனு வந்திருக்கிறது நம்ம ஆளுதான் அப்படின்னு சொல்லி சரி உள்ள வான்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட்டுருக்கான். ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுறாங்க. சகோதரர்கள், இந்த சம்பவத்துல சொல்லப்படுது, ஃபிரௌனும் இப்லீஸும் பேசும் பொழுது ஃபிரௌனு கேட்கிறான், அல்லாஹ்விடத்துல உன்னையும் என்னையும் தவிர ஒரு மோசமான ஆள் யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அப்ப இப்லீஸ் சைத்தான் சொல்றான், எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ஆளை சொல்றேன். யார் அப்படின்னு சொன்னா, எவர் ஒருவர் தான் செய்த மன்னிப்பை, தான் செய்த தவறுக்கு ஒரு நபரிடத்துல மன்னிப்பு கேட்கிறார், என்னை மன்னிச்சிடுங்கன்னு சொல்லி, நான் உன்னை மன்னிக்க முடியாது என்பதாக மன்னிப்பு கேட்டவருக்கு மன்னிப்பு வழங்காமல் யார் அனுப்பி விடுகின்றாரோ, உன்னை என்னையை விட அல்லாஹ்விடத்துல அந்த மனிதர் மோசமானவர் என்பது எனக்கு தெரியும் என்கின்ற ஒரு செய்தியை சைத்தான் ஃபிரௌனிடத்தில் கூறக்கூடிய ஒரு வரலாறை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அப்ப ரெண்டாவது செய்தி இதுதான், யாராவது தவறு செஞ்சுட்டு உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டா அவரை நாம் மன்னித்தால் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவருடைய அந்தஸ்தை உயர்த்தி விடுகிறான். இது அல்லாஹ் மீது சத்தியம் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டாவது செய்தி சொல்றாங்க. மூணாவது செய்தி, வமா தவாலா அஹதுன் இல்லாஹி இல்லா ரஃபாஹுல்லாஹ், யார் அல்லாஹ்விற்காக வேண்டி பணிறார், பணிந்து செல்கின்றாரோ, யார் அல்லாஹ்விற்காக வேண்டி பணிந்து செல்கின்றாரோ இல்லா ரஃபாஹுல்லாஹ், அவர் அல்லாஹ் உயர்த்தி விடுவான் என்பதாக மூன்றாவது ஒரு செய்தியை சத்தியம் என்று சொல்றாங்க. இப்ப இந்த மூன்று செய்திக்கும் இந்த பெருநாளுக்கும் என்ன வித்தியாசம், என்ன சம்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னு சொன்னா, கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த ஈதுல் ஃபித்ர் பெருநாள் என்று சொல்லக்கூடிய இந்த நாளையில அல்லாஹ் என்ன செஞ்சிடறான்னா, தன்னுடைய எல்லா வகை எல்லா விதமான தன்னிடத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய வானவர்கள் முழுவதையுமே இந்த பூமிக்குள்ள அல்லாஹ் இறக்கி விட்டான். ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு சந்துகள்லையும் வானவர்கள் என்ன செஞ்சிருப்பாங்க, வலம் வந்து கொண்டே இருப்பார்கள். அப்போ எந்த இல்லங்களில சதக்காக்கள் கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறதோ அந்த இல்லங்களுக்கு பரக்கத்திற்காக வேண்டி அவர்கள் துஆ செய்கிறார்கள். எந்த ஒரு இடத்துல தவறு செய்தவருக்கு மன்னிப்பு வழங்குறாரோ, அந்த தவறு செய்தவருக்கு மன்னிப்புனா என்ன தெரியுமா? இன்னைக்கு நம்ம குடும்பத்துல பிரிஞ்சிருப்போம், பேசாம இருப்போம், மன வருத்தத்துல இருப்போம், உறவுகளை கொஞ்சம் ஒதுங்கி வாழ்ந்துகிட்டு இருப்போம், துண்டிச்சு வாழுவோம், மேலான ஒதுக்கி வச்சிருப்போம், சண்டையால என்ன செஞ்சிருப்போம், பிரிஞ்சிருப்போம், மனஸ்தாபத்தினால பிரிஞ்சிருப்போம். இந்த நாளையில ஒருத்தர் யாரை பிரிஞ்சிருக்கிறார், யாரை உதறி தள்ளிட்டு இருக்கிறார், எந்த குடும்பத்தை ஒதுக்கி வச்சிருக்கிறார், அந்த வீட்டை தேடி அந்த நபரை தேடி அல்லாஹ்விற்காக வேண்டி நாம் என்ன செய்வோம், இனிமேல் ஒற்றுமையாக இருப்போம் என்று தன்னுடைய நட்பு உறவை எவர் புதுப்பித்துக் கொள்கிறார், தன்னுடைய உறவை எவர் புதுப்பித்துக் கொள்கிறாரோ அவருக்காக வேண்டி துவா செய்கிறாங்க. மூணாவது, இந்த நாளையில் யார் அல்லாஹ்விற்காக வேண்டி அதிகமாக பணிந்து செல்கின்றார், ஏன்னா இந்த இந்த நாளை அல்லாஹ் கண்ணியமாக கொடுத்திருக்கிறான், அந்த அல்லாஹ்விற்கு நான் அடிபணிகிறேன் என்கின்ற எண்ணம், அதுதான் தக்பீர். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹு, அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் வலில்லாஹில் ஹம்து. துறை தெரிஞ்சதுல இருந்து ஈதுல் ஃபித்ர் அந்த மைதானத்துக்கு, அந்த பள்ளிவாசலுக்கு தொழ வர வரைக்குமே இதை இந்த இதை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த தக்பீரை நீங்க என்ன செய்யுங்க, மனசுக்குள்ளேயோ அல்லது சப்தம் விட்டோ நீங்க எங்க போனாலும் என்ன செய்யுங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. அப்ப இது வந்து அல்லாஹ்விற்கு பணிதலை காட்டுகின்றது. இந்த தக்பீரை சொல்லக்கூடியவருக்கும் வானவருடைய துவா கிடைக்குது என்பதாக நாம் பார்க்கின்றோம். இப்போ உபகாரத்தை, உபகாரம் என்பதுதான் சதகத்துல் ஃபித்ர். ஈதுல் ஃபித்ர் என்பது அதுக்கு அல்லாஹ் ஃபித்ர் என்பதாக பெயர் வைத்ததனுடைய நோக்கம் என்ன சொன்னா, இதுல ஒரு பெரிய உபகாரம் இருக்குது. இந்த ஈகை பெருநாளினுடைய பெரும் உபகாரம் என்ன அப்படின்னு சொன்னா பித்ரா தொகையை கொடுப்பதுதான். இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி காட்டுகின்றார்கள். நாம ஒருத்தருக்கு பித்ரா கொடுப்பதன் மூலமாக நமக்கு என்ன பலன் இருக்கு, அதுல நாம ஒருத்தருக்கு பித்ரா கொடுப்பதனால அதுல நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது? தொடர்ந்து நிறைய ஹதீஸ்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். நீங்கள் பித்ரா கொடுப்பதினால் நீங்கள் ரமலானுடைய மாதத்தில் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய நோன்புல ஏதாவது ஒரு குறை இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அந்த குறைகளை இந்த பித்ரா கொடுப்பதன் மூலமாக அல்லாஹ் இல்லாமல் ஆக்கி விடுகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. நேமிக்க சகோதரர்களே, இந்த தொகை என்பது ஒரு சாதாரணமான ஒரு தொகை, இது ஒண்ணு ஒரு பெரிய தொகை அல்ல. ஒரு நபருக்கு ஆயிரம் ரூபாய் பித்ரா என்பது கடமையாக இருந்தால் இப்ப நம்ம கொடுத்துதான் ஆகணும். ஒரு ஆள் கொடுத்துருவோம், குடும்பத்துல பத்து பேர் இருந்தா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும். அப்ப என்ன செஞ்சிருவோம், வருமானம் பொருளாதார நெருக்கடியின் காரணமாக அந்த அமலை செய்ய முடியாம போயிடும். அதனாலதான் ரொம்ப குறைவானது. நீங்கள் என்ன அரிசி சாப்பிடுறீங்களோ அதுல இருந்து ஒரு ஒண்ணுக்கு ஒரு ஒன்றரை மடங்கு நீங்க நம்ம அதையும் வச்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி எழுபத்தஞ்சு ரூபா ஒரு கிலோ, இன்னைக்கு எழுபது ரூபா விற்கிது. இதுல ஒன்றரை கிலோ அரிசியினுடைய விலை என்னவோ அதுதான் பித்ரா. அல்ல அதை தான் கொடுக்க சொல்லலாம். நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ அதுல இருந்து ஒரு மடங்குல ஒரு அரை மடங்கு சேர்த்து, ஒரு ஒன்றரை மடங்கு சேர்த்து நீங்க கொடுப்பது பித்ரா. இந்த பித்ரா இந்த தொகையை கொடுப்பதின் மூலமாக நோன்பினுடைய குறைகளை அது நீக்கிடும். எவர் ஒருவர் தான் சம்பாதித்த தன்னுடைய பொருளாதாரத்தை, தான் உழைத்த தன்னுடைய பொருளாதாரத்தை அல்லாஹ்விற்காக வேண்டி சதக்கா செய்கின்றார்களோ எழுபது வகையான தீங்கை விட்டு அல்லாஹ் அவரை பாதுகாப்பான் என்பதாக ஹஜ்ரத் ரஃபாஹுல்லாஹ் அலி அவர்கள் இந்த விஷயத்தை சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்போ நாம் கொடுக்கக்கூடிய பித்ரா எழுபது வகையான தீங்குகளை விட்டு நமக்கு ஒரு பாதுகாப்பை பெற்று தருகிறது. இந்த பித்ராவை நம்ம எப்படி கையாள்றது? இந்த பித்ராவை நம்ம எப்படி கையாள்றது? அந்த சகோதரர்களை நம்ம நிறைய கேள்விப்பட்டு நம்ம நிறைய சொல்லி இருக்கிறோம். பித்ராவை நீங்கள் தேடி சென்று போய் கொடுப்பது ஆக சிறந்தது, தேவை உடையவர்களுக்கு கொடுப்பது சிறந்தது. அந்த பித்ரா யாருக்கு போய் சேர்கிறதோ அவர்கள் அன்றைய நாளையில் அந்த தேவைகளை நிறைவேற்றக்கூடிய அளவிற்கு அந்த பித்ராவை கொடுக்கணும். பித்ராவை ஒருத்தருக்கு நம்ம கொடுக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த பித்ராவின் மூலமாக மூன்று பிரயோஜனத்தை அவங்க அடையணும். ஒண்ணு, முஸ்லிம்களினுடைய வாழ்வில் யாசிப்பவர்கள் குறைந்தபட்சம் அன்றைய நாள்ல இருக்கக்கூடாது. ஒரு குடும்பத்துக்கு பத்து பேர் இருக்கிறோம், ஆயிரம் ரூபாய் வருது. இந்த ஆயிரம் ரூபாவை பத்து பேருக்கு நூறு நூறா கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா அதுல ஒரு பெரிய பிரயோஜனம் இருக்காது. ஒரு ஆளுக்கு நூறு ரூபாய் கொடுக்க போறோம், அல்லது ஒரு ஆளுக்கு நூத்தி ஐம்பது ரூபா கொடுக்க போறோம். அந்த நூத்தி ஐம்பது ரூபாய் என்பது ஒரு நபரினுடைய ஒரு நாள் பிரயோஜனத்தை நீக்காது. அதே அந்த பத்து பேருடைய பித்ராவை ஒரு நபருக்கு நாம கொடுத்தோம்னா, ஒரு ஏழைக்கு நாம கொடுத்தோம்னா அது அவருக்கு ஆயிரம் ரூபாய் ஆகுது அல்லது ஆயிரத்தி ஐநூறு ஆகுது. அப்ப அன்றைய ஒரு நாளுடைய தேவை அவருக்கு என்ன செய்யுது, நிறைவேற்றப்படும். அப்போ பித்ராவினுடைய பிரயோஜனம் என்ன இருக்கணும்னு சொன்னா, நீங்கள் கொடுக்கக்கூடிய பித்ராவினுடைய தொகை யாருக்கு கொடுக்குறீங்களோ குறைந்தபட்சம் அன்றைய நாளையில் அந்த சகோதரர், அந்த மிஸ்கின், அந்த ஏழை முஸ்லீம் அன்றைய நாளினுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய அளவுக்கு தான் பித்ரா இருக்கணும். அப்பனா ஒரு நபரை குறிப்பிட்டு அவருக்கு அந்த தொகையை கொடுப்பது சிறந்தது என்பதை இந்த விஷயத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. இரண்டாவது, பித்ரா கொடுப்பதின் மூலமாக அல்லாஹ் இந்த வருடம் எப்படி நோன்பு வைக்கக்கூடிய ஆரோக்கியத்தை கொடுத்தானோ, இந்த வருடம் எப்படி நோன்புல அமல் செய்யக்கூடிய ஆரோக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தானோ, இதே ஆரோக்கியத்தை இந்த வருடம் நாம கொடுக்கக்கூடிய பித்ராவின் மூலமாக அடுத்த வருடம் இந்த ஆரோக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். இன்னைக்கு நாம கொடுக்கக்கூடிய பித்ரா, இந்த வருஷம் இந்த மாசம் ரமலான்ல இந்த வருஷம் நான் முழு நோன்பை வச்சுட்டேன் பித்ரா கொடுக்கிறோம். இந்த பித்ரா அடுத்த வருடமும் அதே போன்ற ஆரோக்கியத்தோடு நோன்பு வைப்பதற்கு உண்டான ஒரு வாய்ப்பை, ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இந்த பித்ரா தொகை ஏற்படுத்தி தருது. மூணாவது, நோன்பினுடைய குறைகளை அது நீக்கிவிடும். இதை செய்தால் அல்லாஹ் அந்த நியமத்துகளை தொடர்ந்து கொடுப்பான். ரமலானுடைய காலங்களில் என்னென்ன நியமத்தில் அல்லாஹ் கொடுத்தானோ, அமல் செய்யக்கூடிய வாய்ப்பு, குர்ஆன் ஓதக்கூடிய வாய்ப்பு, என்னென்ன பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தானோ, இது எல்லாத்தையுமே என்ன செஞ்சிருவான், பித்ரா கொடுப்பதன் மூலமாக அல்லாஹ் நமக்கு வழங்கிடுகிறான். சகோதரர்களே, குர்ஆனில் அல்லாஹ் ஒரு ஊரை உதாரணம் காட்டுறான். ஒரு ஊரை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அந்த ஊரை நான் அமைதியா வச்சிருந்தேன், அந்த ஊர்ல நல்ல விசாலத்தை நான் கொடுத்திருந்தேன், அந்த ஊர் மக்களுக்கு நல்ல ரிசுக்குகளையும் நியமத்துகளையும் மாறி மாறி நான் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். இதையெல்லாம் அனுபவித்த அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க? எனக்கு நன்றி செலுத்துவதற்கு மறந்து மறந்து விட்டார்கள். அதனுடைய விளைவாக அவர்களிடத்துல நான் முதல்ல ரிசுக்க புடுங்கினேங்கிறாங்க. முதல்ல அல்லாஹ் என்ன புடுங்குவானா, பாவங்கள் நம்மிடத்துல மிகைத்து விடும் பொழுது, யாரிடத்துல பாவங்கள் மிகைத்து விடுகிறதோ முதல்ல அல்லாஹ் என்னத்தை எடுப்பான்னு சொன்னா ரிசுக்கு அல்லாஹ் எடுப்பான். ரிசுக்குன்னா என்னங்க? வருமானத்தை முதல்ல அல்லாஹ் பிடுங்குவான். இன்னைக்கு நிறைய பிரச்சனை என்ன, கடையில வியாபாரம் இல்லை, தொழில்ல பரக்கத்து இல்ல, வரக்கூடிய வருமானம் வீட்டுல தங்க மாட்டேங்குது, நிறைய மருத்துவங்களுக்கு செலவாகுது, நிறைய வீணாக செலவாகிறது, குடும்பத்திற்காக வேண்டி எடுத்து வைக்க முடியல, இப்படி பல பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு சொன்னா செய்யக்கூடிய பாவங்கள் ஒரு காரணமாக அமையும். அப்ப அல்லாஹ் சொல்றான், அந்த ஊர் மக்களுக்கு எல்லாத்தையும் நான் கொடுத்தேன், ஆனா அவங்க எனக்கு நன்றி செலுத்தல. அப்ப அல்லாஹ்விற்கு யார் நன்றி செலுத்துகின்றாரோ அவருடைய ரிசுக்கை அல்லாஹ் விசாலமாக ஆக்கிக்கிட்டே இருப்பான். அடுத்தடுத்த நேரத்துக்கு என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் கொடுத்துக்கிட்டே இருப்பான். அந்த ஊர் மக்கள் நான் கொடுத்ததெல்லாம் அனுபவிச்சாங்க, ஆனா எனக்கு நன்றி செலுத்தல, அதனால நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நான் என்ன செஞ்சேன்னா அவங்கள்ட்ட இருந்து பரக்கத்தை எடுத்துட்டேன், அவங்களுக்கு வறுமையை கொடுத்தேன். இதெல்லாம் கொடுத்த காரணத்தினால அந்த மக்கள் என்ன செஞ்சிட்டாங்க, முழு பிதுங்கி போயிட்டாங்க என்று அல்லாஹ் ஒரு எச்சரிக்கையா ஒரு விஷயத்த சொல்றான். அப்ப எனக்கு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதன் மூலமாக ரிசுக்குகளை அதிகமாக பெற முடியும். அந்த ரிசுக்கு, அந்த நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நாள் தான் இந்த ஈகை திருநாள். கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் இந்த நாளையில என்னென்ன நலவுகளை எல்லாம் வழங்குவானோ அந்த நலவுகளை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தரணும். இந்த பெருநாளைக்கு வரக்கூடிய சுன்னத்தான விஷயங்கள், இந்த பெருநாளையில நம்ம எப்படி நம்மை தயார்படுத்துவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த வழிமுறையில முதலாவது விஷயம், இந்த பெருநாளைக்கு இந்த பெருநாளைக்காக வேண்டி குளிப்பது சுன்னத்தாக சொல்லப்படும். இந்த பெருநாளைக்காக வேண்டி எவர் ஒருவர் குளிக்கின்றாரோ அது சுன்னத். அப்ப என்ன அர்த்தம்? குளித்து விட்டு வருவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறையாக இருக்கு, அதை வலியுறுத்தி காட்டுறார்கள். இரண்டாவது, நறுமணம் பூசிக்கொள்வது. நறுமணம், நல்ல வாசனையான வாசனை திரவியங்கள், நறுமணங்களை என்ன செய்யணும், பூசிக்கொள்வதும் சுன்னத்தாக ஒரு முறையாக இருக்குது. இந்த பெருநாளைக்கு நம்ம வீட்டை விட்டு கிளம்பும் பொழுது சாப்பிட்டுட்டு வரணும். குறைந்தபட்சம் ஒரு பேரித்தம்பழத்தையாவது சாப்பிட்டு விட்டு வாருங்க. குறைந்தபட்சம் ஒரு பேரித்தம்பழத்தையாவது என்ன செய்யணும், சாப்பிட்டு விட்டு பெருநாள் தொழுகைக்காக வேண்டி வீட்டிலிருந்து கிளம்பி வருவது சுன்னத்தாக இருக்குது. அடுத்தபடியாக ஒரு வழியில் வருவது, செல்லும் பொழுது வேறொரு வழியில் இல்லத்திற்கு செல்வது. ஒரு வழியில நம்ம வந்துட்டோம், வீட்டுக்கு போகும்போது இன்னொரு வழியை தேர்ந்தெடுத்து செல்வதும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தாக இருக்குது. அதே போன்று நல்ல ஆடைகளை அணிவது, புது துணி தான் உடுத்தணும் அப்படிங்கிறத தாண்டி உங்கள்கிட்ட இருக்கிறதுலே என்ன நல்ல ஆடை இருக்குதோ, என்ன நல்ல உடை இருக்குதோ அந்த உடைகளை உடுத்துவது இந்த நாளினுடைய சுன்னத் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் இந்த நாளினுடைய முழு நன்மைகளையும் இந்த நாளினுடைய முழு சிறப்புகளையும் பெறக்கூடிய நசீபை, நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக.
வாஹிதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.